கரூர் மாவட்டம் குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்கு பெரம்பலூர் பாராளுமன்ற வேட்பாளர் கே.என். அருண் நேரு வருகை. குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தலைமையில் திமுகவினர் உற்சாக வரவேற்பு. பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் முக்கியத்துவம் வாய்ந்தது குளித்தலை சட்டமன்ற தொகுதி. வரலாறுமிக்க தொகுதியாகவும் திகழ்ந்து வருகிறது. முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதன் முதலில் போட்டியிட்டு வென்ற தொகுதி குளித்தலை சட்டமன்ற தொகுதி. இத்தொகுதி பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் ஒரு சட்டமன்ற தொகுதியாகும். பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் எனக்கு வாய்ப்பளித்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திமுகவில் 50% இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. 6 சட்டமன்ற தொகுதியில் 2 சட்டமன்ற தொகுதி காவிரி பாசனம் உள்ளடக்கிய தொகுதியாகவும் 4 சட்டமன்ற தொகுதி ட்ரை பகுதியாகவும் உள்ளது. பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில் அதிகப்படியான வேலைவாய்ப்பு, சுகாதாரத்துறை, கல்வித்துறை முக்கியத்துவம் வாய்ந்ததாக திகழும். தமிழகத்தில் 40 பாராளுமன்ற தொகுதியும் திமுக கூட்டணியில் வென்றெடுக்கும் என்று செய்தியாளர் சந்திப்பில் பெரம்பலூர் பாராளுமன்ற திமுக வேட்பாளர் அருண் நேரு தெரிவித்தார்.
தேர்தலுக்கோசரம் என்னை வந்து தலைவர் வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. இது வந்து முதல் முதல் நான் ஒரு தனி மனிதனாக இல்லாமல் 50% இளைஞர்களுக்கு உண்டான இது ஒரு வாய்ப்பாக கருதி தலைவருக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயானந்தன் அவர்களுக்கும் எனது மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குளித்தலை தொகுதியில் இங்கே வந்து பேசுறதுக்கே இது ஒரு பெரிய ஒரு பெருமையான விஷயம். ஏன்னா வரலாறு ஆரம்பிச்ச விஷயம். அதனால திருப்பி இன்னொரு தடவை வரலாறு உருவாக்கப்படும். அதனால அந்த ஒரு மிகப்பெரிய பொறுப்பும் குளித்தலை தொகுதியில் வந்து நான் நிறைய நல்ல விஷயங்கள் செய்வதற்காகவும் இவ்வளோ முன்னோர்களும் இளைஞர்களும் இங்கே கூடியிருக்காங்க. இந்த வரவேற்பு வந்து எங்க 40க்கும் 40ம் வருமே, எங்க வரவேற்பு தான் இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். நாளைக்கு ரிசல்ட்லயும் உங்களுக்கு தெரிய போகுது. இந்த தொகுதிக்கு பொறுத்த வரைக்கும் 3 இல்லை 4 தொகுதிகள் வந்து பெரம்பலூர் நாடாளுமன்ற இப்போ நாடாளுமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா 4 தொகுதி வந்து ட்ரை டிஸ்ட்ரிக்ட், 2 வந்து பார்த்தீங்கன்னா காவேரிக்கு லோ சைட் இருக்கு. ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இங்கே வந்து ரெண்டு இல்லை நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வந்து வேலைவாய்ப்பும் சுகாதாரத்துறையும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். நாளைக்கு ஓரிரு நாட்களில் இந்த தொகுதிக்குள்ளார ஒவ்வொரு தொகுதிக்கும் என்னென்ன வேலை நடக்கும், என்னென்ன வேலை இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு செய்ய போறோம் அப்படிங்கிறத வந்து தெளிவாகவே எல்லாத்துக்கும் வந்து தரப்படும். ஆனா முக்கியமாக வேலைவாய்ப்பும் சுகாதாரமும் வந்து இதுல ரொம்ப முக்கியமா இருக்கும். கல்வியும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா முழுசா உங்களுக்கு வந்து ஓரிரு நாட்களில் முழுதாக இந்த தொகுதிக்கு என்னென்ன வேலைகள் நடைபெறும், இந்த வாய்ப்பினை எனக்கு கொடுத்ததுனால என்னால என்ன பண்ண முடியும், என்னாலன்னு சொல்லக்கூடாது, எங்களால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிறேன்.